ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து சில வசனங்களை தியானித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாஞ்சையோடு வந்திருக்கிறீங்க ஆண்டவர் என்னோடு கூட பேச வேணும் என்று சொல்லி? ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேச போகிறார். அதற்கு முன்பதாக ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்று வாஞ்சிக்கிறேன். வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சபையில் ஆண்டு விழா நடந்தது. ஆண்டு விழாவுக்காக அநேக ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் கையில் இருக்கிற எல்லாவற்றையும் காணிக்கையாக அந்த சபைக்கு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பணம் இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து சபையில வைத்து அதை ஏலம் விட்டு அந்த பணத்தை அவங்க என்ன பண்ணாங்க, காணிக்கையாக கொடுத்தார்கள். இப்படி அநேகர் என்ன பண்ணாங்க, அந்த சபையில் காணிக்கையாக கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த சபையில் ஒரு வயலின் இருந்தது. என்ன இருந்துச்சு? சத்தமாக சொல்லுங்களேன். வயலின் பார்த்துருக்குறீங்களா? ஸோ அந்த சபையில் பார்த்தீங்கன்னா ஒரு வயலின் இருந்துச்சு. எல்லா பொருட்களும் ஏலம் போச்சு, எல்லா பொருட்களும் விற்று கொண்டு வந்து சபைக்கு கொடுத்தாங்க. ஆனால் அந்த வயலினை யாருமே கண்டுகொள்ள. வயலின் பார்த்தீங்கன்னா வெறும் $500 மட்டும்தான் போச்சு. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு வயதான முதியவர் என்ன பண்ணாரு, அந்த கூட்டத்திலிருந்து எழுந்து வந்து அவர் என்ன பண்ணாரு, அந்த வயலினை எடுத்து துடைக்க ஆரம்பிச்சார். ஹல்லேலூயா. என்ன பண்ணாரு? துடைக்க ஆரம்பிச்சார். தொடச்சிட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய கரத்தில் எடுத்து வச்சு அதை அவருடைய கரத்தினால அந்த வயலினை மீட்க ஆரம்பிச்சார். அந்த வயலினை மீட்க ஆரம்பிச்சோன்னா அதுல இருந்து நல்ல ஒரு இசை வந்தது. அந்த இசை பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த எல்லா கூட்டத்தையும் பார்த்தீங்கன்னா கவர்ந்து இழுத்துச்சேன். யாரெல்லாம் வேணாம் அந்த வயலினை நம்ம எடுக்க வேணான்னு சொல்லிட்டு போனாங்களோ அவருடைய எல்லாருடைய கவனமும் பார்த்தீங்கன்னா இந்த வயலின் மேலே கவர்ந்தது. அதுக்கப்புறமேட்டி பார்த்தீங்கன்னா வெறும் $500 மாத்திரமே ஏலம் போன அந்த வயலின் 2 லட்சத்துக்கு ஏலம் போச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அந்த வயதான முதியவர் யார் தெரியுமா? அந்த வயலினை உருவாக்கியவர். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது, அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யும்போது ஆண்டவர் நம்மை விலையேற பெற்றவர்களாய் மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே நான் ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை, ஒன்றுத்துக்குமே தகுதி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆனால் ஆண்டவருடைய சித்தத்துக்கு நீங்க செய்யும்போது, ஆண்டவருடைய சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்கும்போது உங்களை விலையேற பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உன்னோடு கூட இருக்கிற தேவன் அவர் பெரியவர், உங்களை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையாய் சிறந்த விளங்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. ஸோ அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் அவருடைய சித்தத்திற்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களை விலையேற பெற்றவர்களாய் ஆண்டவர் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.